இன்னைக்கு நாம் பார்த்தீங்கன்னா Alavaimalai அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலைக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 1200 படிக்கட்டுகள் கொண்ட இந்த மலை தான். இந்த மலை பார்த்தீங்கன்னா Alavai மலைன்னு சொல்றாங்க. Alavaimalai, உலைமலை, சித்தர்கள் மலை அப்படின்னு பலவிதமாக சொல்றாங்க. ஸ்ரீ பாலசுப்ரமணியர் திருக்கோயில்னு சொல்லக்கூடிய அந்த மலை. இந்த மலை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைசீட்டில் சொல்றேன்.
இந்த Alavaimalai கடல் மட்டத்திலிருந்து சுமார் 900 மீட்டருக்கு அதிகமாக இருக்குது. கோவில் அதை விட பாதியாக ஒரு 500 மீட்டர் உயரத்தில் இருக்குது. இந்த கோவிலோட மொத்த படி எண்ணிக்கை 1200க்கு மேலே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவ்வளோ படி இருக்குது, இன்னும் ஏற வேண்டியது இருக்குது, இறங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் சுமார் ஒரு 1500 ஆண்டுகள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி இங்கே நம்பப்படுது. இந்த கோவிலில் வந்து Murugan வந்து பாலசுப்ரமணியராக காட்சி தராரு. அந்த பாலசுப்ரமணியர் வந்து மேற்கு நோக்கி அமைஞ்சு மக்களுக்கு காட்சி தரதால இந்த கோவில் இன்னுமே சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மலைப்பகுதியை சுற்றி பல சித்தர்கள் தவம் செய்ததாகவும் இன்னும் இங்கே வசித்து வந்து இந்த Murugan பெருமானை வணங்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் சிறப்பு என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், பங்குனி உத்திரம் இந்த மாதிரி நாட்களில் அதிகமான மக்கள் வந்து இங்கே வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கீழே விநாயகருக்கு ஒரு கும்பிடு போட்டு அப்படியே மலை ஏறினீங்கன்னா கிட்டத்தட்ட 1200 படியுமே அப்படியே படியாகவே இருக்கும். அந்த படியை நீங்கள் ஏறி வரும்போது அங்கங்கே உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும். அந்த வியூ பாயிண்ட் நீங்கள் பார்த்துக்கிட்டே மேலே ஏறும்போது உங்களுக்குள்ள மன அமைதி ஏற்படும். எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் உங்களுடைய முழு மூச்சும் மலை ஏறதா இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெண்டோடு போகும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த மலையை பற்றி பல சித்தர்கள் புகழ் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொங்கண சித்தர் இங்கே வந்து தவம் செஞ்சு சில அரிய வகை மூலிகைகளை கண்டெடுத்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதர் Thirupugazh பாடல் பாடியதாகவும் இங்கே சொல்லப்படுது. இந்த மலைக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா Namakkal இருந்து சேலம் போகிற வழியில், ராசிபுரத்துலேருந்து ஆட்டியாம்பட்டி வரக்கூடிய வழியில் Alavaimalai அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம் இருக்குது. கிராமம் வரைக்கும் பஸ் வரும். அங்கேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்தால் ஆட்டோ வச்சு வரலாம். அல்லது நீங்கள் சேலத்துலேருந்து வரீங்கனாலும் ராசிபுரத்துலேருந்து வரலாம். நீங்கள் ஈரோடு, திருச்செங்கோடு பகுதியிலேருந்து வர மாதிரி இருந்தால் ஆட்டியாம்பட்டியிலிருந்து ராசிபுரம் போகிற வழியில் Alavaimalai அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னாவே உங்களை இறக்கிவிடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ வச்சு கோவிலுக்கு வரலாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாலும் இந்த பாலசுப்ரமணியரை வந்து வணங்கிட்டு போனால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இங்கே இருக்குது.
மணி 1 மணி கிட்ட ஆகுதுங்க. இப்போ தான் வந்து கோயிலில் கீழே பூஜை ஆகிட்டு இருக்குது. நாங்கள் இங்கே எங்கேயோ வழி போகுதேன்னு சொல்லிட்டு மேலே சின்னதாக ஒரு அட்வென்ச்சர் ட்ரை பண்ணலான்னு சொல்லி மேலே போயிட்டுருக்கோம். இன்னும் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஓ, அதெல்லாம் ரிஸ்க்கான ஏரியா தான். ஆனால் சும்மா அதுக்கு முன்னாடி நின்று மட்டும் பார்க்கலாம். அந்த கோயிலேருந்து அப்படியே கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாங்க. எவ்வளோ அழகான வியூ பாயிண்ட் பாருங்கள். மலை பாருங்கள், அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி. இங்கே ஒரு மலை தெரியுதா? அடுத்த மலை, அடுத்து அடுத்து அந்த பக்கம் சித்திரக்கோவில் எளம்பிள்ளை மலை, இந்த பக்கம் அப்படியே சேலம் அப்படி தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குது வியூ. மேலே ஒரு நல்ல ஒரு சாமி தரிசனம் பார்த்தோம். கூட்டம் கம்மி தான், கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் தான். அவங்க குலதெய்வமாக கும்பிடக்கூடிய சிலர் மட்டும் இருந்தாங்க. Murugan மட்டும் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம். பாதி பேர் இன்னும் மேலே ஏறி அங்கே ஒரு சாமி இருக்கும் போல், அதை கும்பிட்டு தான் பாதி பேர் கீழே இறங்குவாங்கன்ட்டாங்க. லோக்கல்லேருந்து வந்தவங்க மட்டும் கும்பிட்டு அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். மேலே ஏறும்போது தான் ரொம்ப டைம் ஆச்சு. கீழே இறங்கும்போது சல்லுன்னு இறங்கிட்டோம். ஆனால் என்ன, கால் மட்டும் அங்கங்கே ஷேக் ஆகுது, டான்ஸ் ஆடுது. அது பாட்டுக்கு சொல்லாமல் கொள்ளாமல். அதுக்குன்னு எந்த பாட்டு ஆடுதுன்னு கேட்கக்கூடாது. அது பாட்டுக்கு கால் அப்படியே நடுங்க ஆரம்பிக்குது. ஏறும்போது ரொம்ப மூச்சு வாங்குது. முக்கியமாக தண்ணி கொண்டாந்துருங்க. இங்கே வந்து தண்ணி இல்லை. தண்ணி எங்கன்னா கீழே இருக்குது, அப்புறம் மேலே இருக்குது. பைப் போட்டிருக்காங்க, ஆனால் தண்ணி வரல. ஏன்னு தெரில, தண்ணி வரல. தண்ணி மட்டும் கண்டிப்பாக 1க்கு 2 பாட்டில் கொண்டாந்துருங்க. குழந்தைங்களோட வரீங்கன்னா கண்டிப்பாக மேலே ஏறலாம். ஆனால் ஃபேமிலியோடு வந்தால் எந்த ஒரு மனைவிமார் மட்டும் டப்புன்னு ஏற முடியல. அவங்களால தான் எல்லாருமே லேட் ஆகுது. நானும் பார்த்துட்டேன். ஒரு 10 ஃபேமிலி வந்தாங்க. 10 ஃபேமிலியில் குழந்தைங்க கூட ஒரு 5 வயசுலேருந்து ஒரு 8, 9, 10 வயசு வரைக்கும் நீட்டாக ஏறிடுறாங்க. ஒய்ஃபுங்களால் மட்டும்தான் ஏற முடியல. அதை மட்டும் பார்த்து கூட்டிகிட்டு வரோம் அவங்கள மட்டும், வேறு வழி இல்லை. கூட்டிகிட்டு வந்தாலும் ஏன் கூட்டிகிட்டு வந்தேன்னு கேட்குறாங்க, கூட்டிகிட்டு வரலைனாலும் ஏன் என்னை கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சேலம், ஈரோடு, சங்ககிரி இந்த பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மலைக்கு வரத்துக்கூடிய ரூட் வந்து ஆட்டியம்பட்டியிலேருந்து ராசிபுரம் போகிற வழியில் வெண்ணந்தூர் அப்படிங்கிற ஊரை தாண்டோன்னு வெள்ளக்கோவில் ஏரியாவிலேருந்து ரைட் கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த மலை இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த மலை தெரியும். அங்கேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கம்தான். கண்டிப்பாக இந்த மலையை ஒரு நாளாவது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஆடி 18 ரொம்பவே கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கூட்டம் பெருசாக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் மட்டும்தான் இருக்காங்க. நீங்களும் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோயிலில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து எந்த ஒரு கடைகளும் கிடையாது. அதனால் நீங்கள் ஏதோ சாமிக்கு அர்ச்சனை பொருள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி தண்ணி பாட்டில் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, முன்னாடி ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க. இங்கே எந்த ஒரு கடைகளும் கிடையாது. சாப்பாடு ஏதாவது பண்ணி கொண்டாந்துட்டிங்கன்னா குழந்தைங்களோட வரீங்கன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே கடைகள் இருக்குன்னு சொல்லி நம்பி வந்துட்டு அங்கே ஏறின வாட்டி எந்த ஒரு கடையுமே இல்லாட்டி ரொம்ப சிக்கலாக இருக்கும். அதை பார்த்துக்காங்க. தண்ணி ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.